உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம். எகிப்தின் ராஜா சிப்ராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்து இருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கிட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்களாம். இதன் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்களை கர்த்தர் தழைக்கும்படி செய்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவனுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழும் பொழுது ஆண்டவர் குடும்பங்களை தழைக்கும்படி செய்வார், பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய்ப்பார். நம்மளோட வாழ்க்கையில எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்க வேண்டும். நெகேமியா ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே. ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த உடன்படிக்கையை மறவாமல் நினைத்து உடன்படிக்கை செய்த தேவன், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்கின்படியே உங்களை ஆசிர்வதித்து உங்களுக்கு கிருபையும் மகத்துவமும் தந்து உங்களை ஆசிர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனுக்கு பயந்து வாழும்போது குடும்பங்களை தழைக்க செய்கிற தேவன், தேவனுடைய கற்பனை அன்பு கூர்ந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிற கை கொ கை கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது ஆண்டவராகிய தேவன் உடன்படிக்கையை காக்கிற தேவன், பயங்கர மகத்துவமான தேவன், எல்லா வாக்கு தத்தங்களையும் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததியும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.